ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு பிரம்மாண்டமான thirty feet ரோட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இது வந்து thousand two hundred square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து two thousand two hundred square ஃபீட்டில் பில்டிங்கு நல்ல ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி ஒரு thirty feet ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதனால் தாராளமாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை பார்த்துட்டு நீங்கள் வந்து கால் பண்ணலாங்க. பில்டரை கான்டாக்ட் பண்ணி இந்த வீடை வாங்கிடலாம். வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். எலிவேஷனில் நல்லா அழகாக வந்து ஸ்பாட் லைட்லாம் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு கிராண்டியரான எலிவேஷன் தான். மெயின் கேட்டு நல்லா ஒரு பெரிய கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு இனோவா கிரீட்டா அந்த சைஸில் கார் கூட, எக்ஸ்யூவி டைப் கார் கூட நீங்கள் நிறுத்தலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்லா அழகாகவே வந்து கார் பார்க்கிங் நல்லா சூப்பராகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக ஒரு ஸ்ட்ரிப் லைட் டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு வந்து செட் பேக் இந்த சைடில் ஒரு த்ரீ feet செட் பேக் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி அமைச்சிருக்காங்க. இது இன்டீரியர் ஒர்க் இப்போ நடந்துகிட்டே இருக்குங்க. அதனால் கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி மெயின் ரோடு நார்த் ஈஸ்ட் கார்னரில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் இது வந்து அழகாக வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பூஜை ரூமு, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் அந்த மாதிரி ஒரு ப்ரொவிஷன் வச்சுக்கிற மாதிரி ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. ஹால் தாங்க. ஹாலில் எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு எவ்வளோ அழகாக வந்து ஹால் வந்து பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது டிவி யூனிட் இங்கே வந்துடும். டிவி யூனிட் வந்துச்சுன்னா இன்னும் சூப்பராகவே இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு டைனிங் ஏரியா வந்துருங்க. அதுக்கு ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இப்படி வந்தீங்கன்னா அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு கல்யாணத்துக்கே நின்று சமைக்கலாம் அந்த அளவுக்கு வந்து ஸ்பேஷியஸான கிச்சன். ஸ்பைஸ் ரேக்கு, எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ரோட் சைடு வியூவு நல்லாவே இருக்குங்க. ஒரு ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த கிச்சன் அமைச்சிருக்காங்க. இந்த இந்த சைட்லேயும் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து கட்லரி வைக்கிற மாதிரி ஒரு டிசைனும் பண்ணியிருக்காங்க. லாஃப்ட் வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. டிவி யூனிட்டும் நல்லா இருக்குது. இங்கே படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணுறாங்க. அங்கே வந்து உங்களுக்கு வந்து இன்வெர்டர் ப்ரொவிஷன்லாம் இங்கே வச்சுருவாங்க. சின்ன சின்ன விஷயத்தையும் வேஸ்ட் பண்ணாமல் அழகாக பண்ணியிருக்காங்க. இது வந்து கீழே இருக்க ஒரு காமன் பெட்ரூமு. பெட்ரூம் உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெரிய பெட்ரூம் தாங்க. ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் பெட்ரூம். மேலே எல்இடி ஸ்பாட் லைட்டு அழகாக சுற்றி ஸ்ட்ரிப் லைட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து அழகாக உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து கீழே இருக்க ஒரு common attach rest room. Ceiling வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு ஆறுக்கு எட்டுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸும் பார்த்துடலாம். ஸ்டெப்ஸ் பாருங்கள் எவ்வளோ அகலமாகவும் அழகாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. சைடில் வந்து எஸ்எஸ்ல வந்து உங்களுக்கு வந்து ரெயிலிங்கு, அதில் வந்து கிளாஸ் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு டஃப்லான் கிளாஸ் போட்டு நல்லா அழகாகவே இருக்குங்க. பார்க்குறதுக்கு இது ஃபுல்லாக ஃபினிஷ் ஆச்சுன்னா ஒரு குட்டி மாளிகை மாதிரி இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. கீழேருந்து மேலே வந்தீங்கன்னா மேலே எவ்வளோ பெரிய ஹால் பாருங்க. இந்த ஹாலோட சைஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் ஒரு பெட்ரூம் சைஸில் ஹால் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. இந்த சைடில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட டிசைன் பாருங்கள், எவ்வளோ ஒரு கிளாஸி லுக்கில் நல்லா ஒரு சூப்பரான டிசைனில் ஒரு பெட்ரூம் ஒரு டோரு. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான லென்த்தியான பெட்ரூம் தாங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா one crore and thirty five lakhs வருங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான டிசைனில் தான் அதை பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த பெட்ரூமோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸில் நல்ல ஒரு லென்த்தியான ஒரு பெட்ரூம் தாங்க. நல்ல பெரிய ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே வந்து கவர் பண்ணி பக்காவாக பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. டாய்லெட்டோட சைஸ் பாருங்கள், நல்லா ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது. ஒரு ஏழுக்கு ஒம்போதுன்ற சைஸில் சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்ல ஒரு அழகான தூரம் டோர் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். ரெண்டு ஜன்னல் வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டிருக்காங்க. ஃபால் சீலிங் அழகாக பண்ணியிருக்காங்க. இதில் ப்ளஸ் வந்து ஒரு கம்ப்யூட்டர் டேபிளும் வந்து அவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க. எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்கள். இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இந்த டாய்லெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பார்க்கறதுக்கு எவ்வளோ வந்து அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ரெஸ்ட் ரூமும். வாங்க போயிட்டு பால்கனியை பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து ரோட் சைட் பால்கனி இருக்கிறதுக்கு டோருங்க. அதுவும் வந்து வாட்டர் ப்ரூஃப் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரோட் சைட் பால்கனி நல்ல ஒரு ஸ்பேஷியஸான லென்த்தியான பால்கனி தாங்க. ஒரு மூன்று அடிக்கு ஒரு இருபது அடிக்கு உங்களுக்கு வந்து பால்கனி எவ்வளோ பெருசாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குறதுக்கு லைக் கொடுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா சொல்லி பாய்.